திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் திலகபாமா பறை இசைத்தும் நடனமாடியும் நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். மக்களவை தேர்தல் தேதி நெருங்குவதால் தமிழகத்தில் பரப்புரை தீவிரமடைந்துள்ளது. எடப்பாடி கொங்கணாபுரத்தில் வணிகர்களிடம் துண்டறிக்கைகளை வழங்கி சேலம் தொகுதி பாமக வேட்பாளர் அண்ணாதுரை வாக்கு சேகரித்தார். தக்காளி, வேர்க்கடலை ஆகியவற்றை எடை போட்டு விற்பனை செய்து அவர் ஆதரவு திரட்டினார். கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் களம் காணும் தேவதாஸ் உடையார் ரிஷிவந்தியம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட 60க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சூறாவளி பரப்புரை மேற்கொண்டார். சென்ற இடமெல்லாம் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் கோவிந்தாபுரம் பகுதியில் பாமக வேட்பாளர் கவிஞர் திலகபாமா தப்பாட்ட கலைஞர்களுடன் இணைந்து பறை இசைத்தும் நடனமாடியும் வாக்கு சேகரித்தார். அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் வழக்குரைஞர் கே. பாலு காட்பாடி தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். சுகாதார சீர்கேட்டை களையவும் தொழிற்சாலைகள் கொண்டு வரவும் பாடுபடப் போவதாக அவர் வாக்குறுதியளித்தார்.
இந்த பகுதியினுடைய பல்வேறு அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரப்படாமல் இருக்கிறது என்ற தகவலை, செய்தியை இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடிய நான் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக 30 ஆண்டுகளாக பணியாற்றி பல்வேறு பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்து ஏழை எளிய மக்களுக்கு நீதியை சட்டத்தின் வாயிலாக பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக உரையாற்ற, இந்த தொகுதியினுடைய மேம்படுத்த, இந்த தொகுதியை முதன்மை தொகுதியாக மாற்றி காட்ட எல்லா விதத்திலும் நான் முதன்மையாக இந்த தொகுதிக்கு முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டு பாடுபடுவேன்.
தருமபுரி மக்களவை தொகுதி வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து ஆதரிக்குமாறு மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட பாமகவினர் கேட்டுக்கொண்டனர்.